வருகை பருவம். அஞ்சிலம்பு ஓலிட அரிக்குரல் கிண்கிணி அரற்று செஞ்சீரடி பெயர்த்து அடியிடுந்தொரு நின் நலத்தகச் சுவடுப்பட்டு அம்புலியரம்பையர்கள்தம் மஞ்சுதுஞ்சு அழகத்து இளம்பிறையும் எந்தை முடிவளர்இளம் இளம்பிறையும் நார மணிநூபுரத்தவிழுமென் குரற்கோவசையும் மடநடை கோ தொடர்ந்துன் செஞ்சிலம்படி பற்று தெய்வக் குழாத்தினொடு சிறையொதிமம் பின் செல சீற்றிடைக்கு ஒல்கி மணிமேகலை இறங்க திருக்கோயில் என என் நெஞ்சக கஞ்சகும் நெஞ்சக கஞ்சமும் செஞ்சொல் தமிழ் கூடலும் கொண்ட காமற் பூங்கொடி வருகவே. கற்பக அடவியில் கடம்பாடவிப்பொலி கயற்கண்ணாயகி வருகவே.
அம்மையின் திருப்பாதங்களில் அணிந்துள்ள சலங்கை ஒளி தொடர மெல்லிய திருப்பாதம் எடுத்து நடந்து வருகிறாள். அவள் நடக்கிற போது சிவந்த அடிசுவடுகள் வெண்பறை அணிந்த தேவ கன்னியரின் கரிய மேகம் போன்ற கூந்தலை உடைய தலையில் படுகிறது. மேலும் சிவபெருமானின் இளம் பிறை மீதும் பட்டது. அவள் மெல்லிய நடையுடன் செல்ல தேவ கன்னியரும் அவள் பின்னே செல்ல அதனை பார்த்த அன்னப்பறவைகளும் அழகாக அவர்கள் பின் சென்றது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அம்மை அடியார்களின் மனத்தாமரையிலும் பழந்தமிழ் வளர்த்த கூடல் நகரிலும் கோயில் கொண்டு உள்ளாள். அழகிய கற்ப காடு போல வளர்ந்திருக்கும் கடம்ப வனத்தில் இருக்கும் கயல்கண்ணி அம்மையே வருக, அன்னை மீனாட்சியே வருக வருக.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம்.
குண்டுபடு பேரகழி வயிறு உளைந்து ஈன்ற பைங்கோதையும் மதுரம் முழுகும் குழி தமிழ் பனுவல் துறை படியும் மடநடை கூந்தல் அம்பிடியும் மறுகால் வண்டுபடும் முண்டகமனை குடிப்புகச் சிவமணம் கமழ விண்ட தொண்டர் மானத்தடமலர் பொற்கோயில் குடிகொண்ட மாணிக்கவல்லி வில்வேல் துண்டுபடு மதினுதல் கோகையொடும் அளவில் பல தொல்லுரு எடுத்து அமர் செய்யும் செடுசிலை எனக்ககன முகடு முட்டிப் பூந்துணர்த்தலை வணங்கி நிற்கும் கண்டு படு கண்ணல் பைங்காடு படு கூடல் கலாபமயில் வருகவே. கற்பகாடவியில் கடம்பாடவிப்பொலி கயற்கண்ணாயகி வருகவே, நாயகி வருகவே.
திருப்பாற்கடலில் உதித்த லட்சுமி தேவி வண்டுகள் மொய்க்கும் செந்தாமரை மலரில் அமர்ந்தாள். சரஸ்வதியோ நல்ல புலவர்கள் பாடும் இனிய நூல்கள் என்னும் தாமரையில் அமர்ந்தாள். ஆனால் எம்மம்மை மீனாட்சி அடியவர்களின் மனத்தாமரையில் அமர்ந்து கொண்ட மாணிக்கவள்ளி. மன்மதனின் துணைவி ரதி கரும்பு வில்லை எடுப்பதை போல வானை எட்டும் கரும்பு காடு போல கடம்ப மரம் வளர்ந்து உள்ள மதுரையில் எழுந்தருளும் தோகை மயிலே வருக வருக, அன்னை மீனாட்சியே வருக வருக.
முயல் பாய் மதிக்குழவி தவழ் சூலடிப்பலவின் முள்பொதி குடக்கனியொடு முடவுத்தடந்தாழை முப்புடை கனிசிந்த மோதி நீருண்டிருண்ட புயல் பாய் படப்பை தடம் பொழில்கள் அன்றியேழ் பொழிலையும் ஒருங்கலைத்து புறமூடும் மண்ட சுவர்த்தலம் இடித்த புறக்கடல் மடுத்துழக்கி செயல்பாய் கடல் தானை செங்களம் கொள அம்மை திக்கு விஷயம் கொண்ட தெய்வக்கயல் கொடிகள் திசை திசை எடுத்தென திக்கு கெட்டு முட்ட வெடி போய் கயல் பாய் குரம்பனை பெரும்பனை தமிழ் மதுரை தமிழ் மதுரை காவலன் மகள் வருகவே. கற்பகாடவியில் கடம்பாடவிப்பொலி கயல் கண்ணாயகி வருகவே. கயல் கண்ணாயகி வருகவே. கயல் கண்ணாயகி வருகவே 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 வருகவே.
தாயானவள் கடல் போன்ற தனது சேனைகளுடன் விண்ணுலகம் வரை எட்டு திக்கும் வென்று முற்றிலும் தகர்ந்து வந்த நாளில் எங்கும் அழகிய மீன்கொடிகள் தெய்வத் தன்மையுடன் பறந்தன. அக்கொடியில் இருந்த மீன்கள் போல வயல் வெளிகளில் துள்ளி குதிக்கும் காட்சியுடைய மதுரைக்கு அரசியே வருக, பாண்டிய மன்னன் வளர்த்த கயற்கண்ணியே வருக, அன்னை மீனாட்சியே வருக வருக.
வடம் மட்டனின் துணை கொங்கை குடம் கொட்டு மதுர அமுதுண்டு கடைவாய் வழியும் வெள்ளருவியன நிலவு பொழிகிம்புரி மறுப்பில் பொறுப்பிடித்து தடம்பட்ட பொந்தாது சிந்துரம் கும்ப தலத்தணிவது ஒப்ப அப்பிச்சலராசி எழும் தடக்கையின் முகந்து பிந்தான நீரால் நிரப்பி முடம்பட்டமதி அங்குசப்படை எனக்ககன முகடு கை தடவியுடுமீன் முத்தம் பதித்திட்ட முகபடாம் என எழுமுகில் படா நெற்றி சுற்றும் கடம்பட்ட சிறுகண் பெருங்கொலைய மழையிளங்க களிரீன்ற பிடி வருகவே. கற்பகாடவியில் கடம்பாடவிப்பொலி கயல் கண்ணாயகி வருகவே. கயல் கண் நாயகி வருகவே வருகவே.
தனது கடைவாயில் வெள்ளருவி வழிவது போல உள்ள தந்தங்களால் பெரும் மலையை இடித்து விழுந்த செந்துகள்களை பூசிக்கொள்பவர் விநாயகர். ஏழு கடலையும் இழுத்து உறிஞ்சி பின் தனது அன்பு என்னும் மதநீரால் நிரப்பியவர். பிறை சந்திரனை போன்ற அங்குச படையை வைத்திருப்பவர். நட்சத்திரம் போன்ற முத்துக்கள் கோர்த்த முகபாடம் அணிந்தவர். சிறு கண்களை உடைய இளம் யானை போன்ற விநாயகரை பெற்றவளே வருக. இளம் பெரும் பெண் யானையை போன்ற அம்மையே வருக வருக. அன்னை மீனாட்சியே வருக வருக.
தேனொழுக கஞ்சப்புலன் சீரடி கூட்டு செம்பஞ்சியின் குழம்பால் தெள்ளமுது இறைக்கம் பசுங்குழவி வெண்திங்கள் செக்கர்மதியாக்கரை பொறும் வானொழுகு துங்கத்தரங்க பெருங்கங்கை வாணி நதியாய் சிவபிரான் மகுட கோடீரத்தடிச்சுவடு அழுத்தியிடு மரகதக் கொம்பு கதிர்கால் மீனொழுகு மாயிருவிசும்பில் செலும் கடவுள் வேடத்தின் மத்தகத்து வீற்றிருக்கும் சேயிழைக்கும் பசுங்கமுகு வெண்கவரி வீசும் வாசக்கானொழுகு தடமலர்க்கடிபொழில் கூடல் வளர் கௌரியன் மகள் வருகவே. கற்ப காடவியில் கடம்பாடவிப்புலி கயல் கண்ணாயகி வருகவே. கயல் கண்ணாயகி வருகவே. நாயகி வருகவே.
வானிலிருந்து இறங்கி வருகையில் அம்மையின் சிவந்த திருவடிப்பட்டு சிவனது திருமுடி மேலிருக்கும் வெண்பிறை சிவந்த ஒளியை வீசியது. கங்கை நதி சிவனது ஜடாமகுடத்தில் இருந்து வாணியாக வழியே அது சமயம் மரகத கீற்று போலே சூரியன் ஒளி வீச நிலவும் ஒளி வீச பருத்த மத்தகமுள்ள யானை போல உயர்ந்து வளர்ந்த பாக்கு மரங்கள் மட்டைகளை விரித்து கவரி வீச மணமிக்க மலர்கள் நிறைந்த கரையுடன் அழகிய நீர்நிலைகள் உள்ள கூடல் நகர் வளர்ந்த மகளே வருக. அடர்ந்த கற்பக மரம் போல வளர்ந்துள்ள மதுரையில் மலையத்துவசன் வளர்த்த கயற் கன்னியே வருக. அன்னை மீனாட்சியே வருக வருக.
வடக்குங்குமக்குன்று இரண்டேந்தும் வண்டல் மகளிர் சிறுமுற்றில் வாரிக் குவித்த மணிக்குப்பை வானாறு அடைப்ப வழி பிழைத்து நடக்கும் கதிர்பொன் பரிசிலா நகுவெண் பிறை கை தோணியா நான் மீன் பரப்புச் சிறுமிதப்பா நாப்பண்மிதப்ப நார்கோட்டு கடக்குஞ்சரதத்தின் மதநதியும் கங்கா நதியும் எதிர்கொள்ள ககன வெளியும் கற்பக பூங்காடும் கடந்து பூங்காடும் கடந்து கடல் சுருங்க மடுக்கும் திரை தன்துறை வைகை வைகை வள நாட்டரசே நாட்டரசே வருகவே. மலயத்துவஜன் பெற்ற பெருவாழ்வே வருகவே. மலயத்துவஜன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே.
வடக்கிருக்கும் உயர்ந்த குன்றுகள் போல இரு பெரும் தணங்களைக் கொண்ட செல்வ மகளிர் விளையாடி குவித்த உயர்ந்த மணிகள் குப்பை மேடாக இருக்க, அதனை கடந்து செல்லும் சூரியனும் பிறை சந்திரனும் வெள்ளொளி வீசும் நட்சத்திரங்களும் இருக்க, யானை தந்தம் போன்ற வெள்ளை ஒளியை சந்திரனில் வழியே, அதையடுத்து கங்கை நதி வழியே பெரும் காடாக கற்பக மரங்கள் நிறை காடுகள் உள்ள கரையை கொண்ட அலைகளாய் சுருங்கி எழும்பும் கடல் போல வைகை நதியுள்ள வளமிக்க நாட்டின் அரசியே வருக. மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. அன்னை மீனாட்சியே வருக வருக.
சுண்ணம் நிமிர்ந்து தேனருவி துளைந்தாடு ஆறுகால் தும்பி பசுந்தோட்டு கதவம் திறப்ப மலர்த்தோகை குடிப்புக்கு ஓகை செய்யும் தண்ணம் கமலக் கோயில் பல சமைத்த மருத்தத்தச்சன் முழுத்தாற்று கமுகு நாற்றியிடும் தடங்கா தடங்கா மணப்பந்தரில் வீக்கும் விண்ணம் பொதிந்த மேகபடாம் மிசை தூக்கிய பல்மணிக் கொத்து விரிந்தால் எனக்கால் நிமிர்ந்து தலை விரியும் குலை நெல் கற்றை பல வண்ணம் பொலியும் பண்ணை வயல் மதுரைக்கு அரசே வருகவே. மலயத்துவஜன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. மலயத்துவஜன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே.
கரும்பின் சுவையும் பாக்கின் சுவையும் கலந்தாற் போல கதவு திறக்கும் போதே மலர்கள் இனிய மணத்தை வீசும்படியாக கோ எனும் அரசர்கள் ஆட்சி செய்ய மருத தச்சன் என்ற சிற்பி வடித்த மாளிகையும் பெரிய பாக்கு மரங்களும் உயர்ந்து தவழும் மேக கூட்டத்தையும் விட அடங்காது வளர்ந்து நிற்கும் நெற்கதிர்கள் கொண்ட பெரும் பண்ணை வயல்களை கொண்ட மதுரைக்கு அரசியே வருக, மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே, அன்னை மீனாட்சியே வருக வருக.
தகர்க்குழலின் நரையுநரை தருதீம் புகையும் திசை களிற்றின் தடக்கை நாசிப்புழை மடுப்ப தளரும் சிறுநுண் மருங்குல் பெரும் சிகரக்களப் பொம்மல் முலை தெய்வ மகளிர்புடை இரட்டும் செங்கை கவரி முகந்தெரியும் சிறு கார்கு ஒசிந்து குடிவாங்க முகரக்களி வண்டடை கிடக்கும் முளரிக் கொடிக்கும் கலை கொடிக்கும் முருந்து முறுவல் விருந்திடு புன்மூரல் நெடு வெண்ணில வெறிப்ப மகரக் கருங்கண் செங்கனிவாய் மடமான் கன்று வருகவே. மலயத்துவஜன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. மலயத்துவஜன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே.
தேன் உண்ணும் வண்டுகள் மொய்க்கும் கூந்தலுக்கிடும் நறும்புகை நாசியை துளைப்பதுடன் இரு தனங்களிலும் வாசனை பொடிகளை பூசிய பெண்களின் கைகள் கவரி வீச அந்த காற்றை உள்வாங்கி தாமரையும் இன்னும் பல கொடிகளும் அசைந்து ஆட அது கண்டு புன்னகைப்பது போல நிலவு வெள்ளொளி வீசும் மதுரைக்கு அரசியே, மீன் போன்ற கண்களைக் கொண்ட அம்மையே, செங்கனிவாய் கொண்ட இளம் மான் கன்றே வருக. மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. அன்னை மீனாட்சியே வருக வருக.
தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனே நரை பழுத்த துறை தீந்தமிழின் ஒழுகு நறுஞ்சுவையே அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுத்து தொழும்பாருளக் கோயிற்கு ஏற்றும் விளக்கே. வளர்சிமய இமயப் பொறுப்பில் விளையாடும் இளமென் பிடியே எரி தரங்கம் முடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே. மதுகரம் வாய் மடுக்கும் குழல் காடேந்தும் இளவஞ்சிக் கொடியே வருகவே. மலயத்துவஜன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே வருக வருகவே வருக வருகவே.
தொன்மையான கடவுளான சிவன் மீது பாடப்படும் பாடலின் பயனே, பழந்தமிழின் இனிய சொல்லின் அமுத சுவையே, அகந்தை கிழங்கை எடுத்து பின் தொழுது அடியார்கள் ஏற்றும் திருக்கோயில் விளக்கே, உயர்ந்த பெருமைமிகு இமயமலையில் விளையாடும் இளம் பெண் யானையே, அலைகள் மிக்க கடல்கள் உள்ள உலகைக் கடந்து நின்ற கடவுளாம் சிவனது உள்ளத்தில் அமர்ந்திருக்கும் உயிர் ஓவியமே, தேன் உண்ணவரும் வண்டுகள் மொய்க்கும் கூந்தலை உடைய இளம் வஞ்சிக் கொடியே வருக, மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே, அன்னை மீனாட்சியே வருக வருக.
பெருந்தே நிறைக்கும் நரை கூந்தல் பிடியே வருக. முழு ஞானப் பெருக்கே வருக. பிறை மௌலி பெம்மான் முக்கண் சுடர்க்கிடு நல்விருந்தே வருக. மும்முதற்கும் வித்தே வருக. வித்தின்றி விளைந்த பரமானந்தத்தின் விளைவே வருக. பழமறையின் குருந்தே வருக. அருள் பழுத்த கொம்பே வருக. திருக்கடை கண் கொழித்த கருணை பெருவெள்ளம் குடைவார் பிறவிப் பெரும் பிணிக்கோர் மருந்தே வருக. பசுங்குதலை மழலை கிளியே வருகவே. மலையத்துவஜன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே.
பேரளவில் தேனிறைக்கும் பூக்களைச் சூடிய கூந்தலையுடைய அழகிய இளம் பெண் யானையே வருக, முழு ஞான பெருக்கே வருக, சிவபெருமானின் முக்கண்ணுக்கு விருந்தே வருக, முழுமுதல் வித்தே வருக, வித்தின்றி விளைவிக்கும் பரமானந்த விளைவே வருக, பழமறையின் இளம் தளிரே வருக, அருள் பழுத்த கொம்பே வருக, திருக்கடை கண்வழியாக அருள் சுரக்கும் இளம் கொம்பே வருக, பிறவி பிணிக்கு அரும் மருந்தே வருக, பசும் குழந்தையே மழலை கிளியே வருக, மலையத்தோசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே, அன்னை மீனாட்சியே வருக வருக.